السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக.
ஆமீன்.
நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
அல்லாஹ் நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய என்று உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக.
ஆமீன்.
அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்ற அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அமரச் செய்வானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
ஆமீன்.
அருமையான மோமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை சையதுனா அலியுல் கர்ரம் அல்லாஹ் வஜஹா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது என்ன செய்தி? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஸால் உம்மத்தி பி கைரின் மா தஹாபு. இந்த உம்மத்திடத்தில் சில செயல்பாடுகள் இருக்கும் வரைக்கும் அவர்கள் கண்ணியத்தோடு வாழ்வார்கள், நலவிலே இருப்பார்கள், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள்.
அப்படிப்பட்ட செய்திகள் என்ன என்று பார்க்கிற பொழுது பெருமானார் சொல்றாங்க, மா தஹாபு, உலகத்தில் வாழ்கிற காலத்தில் ஒருவர் ஒருவரை நேசித்து வாழ வேண்டும். ஒருவர் ஒருவரை நேசித்து வாழும் காலமெல்லாம் இந்த சமூகம் நலவின் பக்கமே இருக்கும், கண்ணியத்தோடு வாழ்வார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அந்த ஒருவர் ஒருவரை நேசிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் உங்களுக்கு மத்தியில் ஒருவர் ஒருவரை நேசிக்காத வரைக்கும் உங்களிடத்தில் ஈமான் குடிகொள்ளாது என்று சொல்லிவிட்டு, அந்த ஈமான் உங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் ஒருவருக்கு நீங்கள் சலாமை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அறிந்தவராக இருந்தாலும் அறியாதவராக இருந்தாலும் தெரிந்தவராக இருந்தாலும் தெரியாதவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாமை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், அதுவே உங்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்தும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஒருவர் ஒருவரை நேசித்தார்கள் என்று பார்க்கிற பொழுது தங்கள் சகோதரர்களாக அவர்கள் பாவித்தார் என்பதை வரலாறு நமக்கு நெடுக சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்லி இறைவனின் ஆணை வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அவர்களை நம்பி யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்தார்களோ அத்தனை பேர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு மதீனாவில் ஒன்று கூட்டி, மதீனத்து மக்களையும் ஒன்று கூட்டி, மதீனாவின் ஒரு தோழருக்கு மக்காவின் மற்றொரு தோழர் நண்பர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்தி கொடுத்து இவர்களுக்கு எந்த விதமான குறைவும் இன்றி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும், உங்கள் சகோதரராக நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவ வாஞ்சை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். சஹாபாக்கள் அப்படியே நடந்து கொண்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தங்கள் சொத்துக்களில் பாதியை கொடுத்து வியாபாரம் செய்து அவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் நலவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி உடன் பிறந்த சகோதரனை நேசிக்கிறோமோ அதுபோன்ற ஒரு மூமியை நாம் நேசிக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சஹாபாக்கள் நேசித்தது மட்டுமல்ல, தங்களுக்கு எதை நேசித்தார்களோ அதையே பிறருக்கும் நேசித்தார்கள் என்கிற அளவிற்கு வாழ்க்கையின் உச்சபட்சத்தை எட்டியிருந்தார்கள் சஹாபாக்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்தை இறக்குகிறான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்புவதை செலவு செய்யாத வரைக்கும் நீங்கள் நலவை நாட முடியாது, நல்லதை பெற முடியாது என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி ஓடோடி வந்தார். யார சொல்லலா, என்னிடத்தில் பைரஹா என்கிற ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டம் எனக்கு விருப்பமான தோட்டம். எனக்கு பல தோட்டங்கள் இருக்கிறது. அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய தோட்டங்களில் விருப்பமான தோட்டம் பைரஹா என்கிற தோட்டம். அந்த பைரஹா என்கிற தோட்டத்தில் தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு தாகம் எடுத்தது என்று சொன்னால் அந்த பைரஹா என்கிற தோட்டத்துக்கு வந்துதான் நீர் அருந்துவார்கள். காரணம், அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய நீர் இருக்கிறது அவ்வளவு சுவையானதாக இருக்கும். அந்த சுவையான நீரை விளையக்கூடிய பேரித்த பழங்கள் இருக்கிறது, அது அதைவிட சுவையாக இருக்கும். அப்படி பிடித்தமான பேரித்தம்பழ தோட்டத்தை நான் அல்லாஹ்வுக்காக நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஒரு மூமின் இன்னொரு மூமின் நேசிப்பது மட்டுமல்ல, தனக்கு எதை விரும்பினார்களோ அதையே செலவு செய்யக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅத்துல் அமானத்தை, அமானிதத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அமானிதம் மோசடி செய்யாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்போ ஒருவர் ஒருவரை நேசிக்க வேண்டும், அதே நேரத்தில் அமானத்தில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். வஜ்தனிபுல் ஹராம, ஹராமான விஷயங்களை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் பெருமானார் சொல்கிறார்கள், விருந்தாளிகளை நல்ல விதத்தில் கவனிக்க வேண்டும். வஅகாமு ஸலாத்த, ஐந்து நேர தொழுகைகளை நிறைவேற்ற வேண்டும். வஆத்து ஜக்காத்த, ஜக்காத்தை நாம் கொடுக்க வேண்டும். இப்படி இந்த இதை நிறைவேற்றும் காலமெல்லாம் இந்த உம்மத் சிறந்த உம்மத்தாக உலகத்தில் வாழ்வார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு, இதில் ஏதோ ஏதாவது ஒன்று இல்லை என்று சொன்னால் அல்லது எதுவுமே இல்லை என்று சொன்னால் அவர்கள் யுபத்தலு பில் கஹத் வசினி, அவர்கள் அவர்கள் பஞ்சத்தால் அவர் கஷ்டத்தால் வாடுவார்கள், பிடிக்கப்படுவார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, பெருமானார் சொன்ன இந்த விஷயங்களை நாம் பேணி நடக்கும் காலமெல்லாம் இந்த உலகத்தில் நாம் தான் உயர்வானவர்கள். நம்மை பார்த்து எல்லோரும் கண்ணியம் கொடுப்பார்கள். நாம் யாருக்கும் அச்சப்பட வேண்டியதில்லை, நிம்மதியாக வாழலாம். இந்த அனைத்தும் இடத்தில் இல்லை என்று சொன்னால் கண்ணியம் இழந்து கேவலமான முறையில், இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுவால் நாம் பஞ்சத்தால் பீடிக்கப்படுவோம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இது உம்மத்தில் எதுவெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ, எது இருக்கக்கூடாது என்று ஆசைப்பட்டார்களோ அதை அனைத்தும் ஏற்று நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.